கோட்டையின்னு ஒரு ஊர்லேருந்து ஒரு பையனை செலக்ட் பண்ணிருக்கோம் நான் அந்த ஊர் பக்கத்தில் போனோம்னா நான் தான் வெரிஃபிகேஷன் போயிருக்கேன் அந்த பையனோட வீட்டுக்கு நான் தான் வெரிஃபிகேஷன் போயிருக்கேன் வீடு அந்த வீட்டுக்கு வெளியில் உட்காந்து அந்த பையனோட நான் பேசிட்டு இருக்கேன் நல்ல மார்க் தான் எடுத்திருந்தான் இருந்தாலும் நான் கேட்டேன் தம்பி நீ இன்னும் கொஞ்சம் மார்க் எடுத்துருக்கலாமே மார்க் கொஞ்சம் கம்மியா இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு நான் என்ன நினைச்சேன் டீச்சர் சரி இல்லை ஸ்கூல் சரி இல்லை அப்படியே தான் சொல்லுவான் நினைச்சேன் அவன் அப்பா அப்ளை பண்றான் சொல்றான் சார் எங்கள் அப்பா சரியில்லை சார் அவரு டீ கடையில் டீ மாஸ்டர் இருக்கார் அவர் மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சு நல்ல வேலை இருந்தாருன்னா ஒரு நல்ல பிரைவேட் ஸ்கூல்ல போட்டுருப்பாரு நான் ஒரு கவர்மெண்ட்ல ஆஃப்டர் ஆல் ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூல்ல படிச்சுருவான் சொல்ற என்னன்னா ஆஃப்டர் ஆல் ஒரு தமிழ் மீடியம் ஸ்கூல்ல படிச்சேன் அப்படின்றான் எனக்கு அது வரைக்கும் கோவம் வரல அப்ப டக்குன்னு நான் என்ன பண்ணுறேன் என் தம்பி அப்பா டீ கடையில் வேலை செஞ்சானே உன்னை படிக்க வச்சிருக்காரு அது நீ தேங்க்ஃபுல்லா தான் இருக்கணும் சார் அவரோட அவரோட கஷ்டத்தெல்லாம் அவரோட வச்சுக்கணும் சார் எனக்கு என்ன படிக்க வச்சிருக்கணும் சார் நான் ஒரு நல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருந்தா நான் எவ்வளோ நல்லா படிச்சிருப்பேன் சார் அப்படின்னு அவங்க அப்பா மேல உங்களுக்கு அவ்வளவு ஒரு ஒரு கோவம் இருக்கு அப்போ நான் சொன்னேன் உங்க அப்பாவோட டீ கடைங்க இருக்குன்னு அது மெயின் ரோட்ல தான் சார் இருக்குது இப்போ நான் காரில் வந்திருந்தேன் அந்த காரில் அவங்க அம்மாவும் ஏறிட்டாங்க அந்த பையனையும் ஏற்றிட்டு நீ உங்கள் அப்போட டீ கிடைக்க என்ன கூட்டிகிட்டு போ அப்படின்னு கூட்டிகிட்டு போனோம் அருகோட்ட ஊர் ரொம்ப சின்ன ஊர் அந்த ரோடெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன ரோடாக இருக்குது அவங்க அம்மா கிட்டே கேட்டேன் அந்த டீ கடைகமாக இருக்குதுன்னு அதை போகிறேன் சார் அதான் சார் டீ கடை நாங்கள் நான் வண்டியை முன்னாடியே நிறுத்திட்டேன் கண்ணாடி இறக்கிட்டு உங்கள் அப்பா என்ன பண்ணுறான்னு பாடுறா அப்படின்னு அவங்க அப்பா டீ மாஸ்டர் டீ ஆற்றார் பார்த்தீங்கன்னா அவன் அவனு வந்து என்ன சட்டி டீ ஆற்றார் அப்படின்னா சார் இறங்கி வா அப்படின்ட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்டேன் உங்கள் வீட்டுக்காரர் எத்தனை மணிக்கு இருந்து கிளம்பிங்க வருவார் எத்தனை மணிக்கு கிளம்பி டீ கடைக்கு வருவார் சார் காலையில் மூணு மணிக்கு எந்திரிப்பாரு நாலு மணிக்கு அவர் தான் வந்து டீ கடை ஓப்பன் பண்ணணும் அங்க வேலை செய்யாது அவரோட டீ கடை டீ மாஸ்டர் இருக்கார் நாலு மணிக்கு டீ வந்து ஓப்பன் பண்ணணும் டீ கடை ஓப்பன் பண்ணணும் சரி நாலு மணிக்கு வந்து நிற்கிறாரு அப்புறம் ஓனர் அங்கே தான் இருக்காரு கல்லாப்பட்டியில் ஓனர் உட்காந்துருக்காரு நான் சொன்னேன் அந்த பையனை வச்சு தான் கேட்க சொன்னேன் இவர் எவ்வளோ நேரம் உட்காருவார் அப்படின்னு கேட்டேன் இந்த டீ மாஸ்டர் இருக்காருல அவங்க அப்பா எவ்வளோ நேரம் சார் இவருக்கு உட்கார டைம் கிடைக்கும் அப்படின்னு மதியானம் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் சாப்பிட்ற டைமில் உட்கார் வரும் காலையில் நாலு மணிக்கு ஒரு மனுஷன் போய் நிற்கிறான் டீ ஆத்துறதுக்கு மதியானம் ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி வரைக்கும் தான் அவனால் உட்கார முடியும் திருப்பி நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் அந்த டீ கடை வேலை செஞ்சு பாத்திரத்தெல்லாம் கழுவி கடையை சாத்திட்டு பத்து மணிக்கு திருப்பி வீட்டுக்கு இப்போ படுக்கிறது பதினோரு மணிக்கு டெய்லி மூணு மணிக்கு எந்திரிக்கிறார் நான் சொன்னேன் டே ஒரு மனுஷன் நாலு மணில இருந்து இத்தனை மணி வரைக்கும் நிற்கிறேன் அந்த ஆள் அந்த ஆளுக்கு இடுப்போலி என்னன்னு தெரியுமா நான் சில நாள் ட்ரைனிங் பண்ணியிருக்கேன் இதில் ஆசிரியர்கள் நிறைய பேர் நின்றுட்டு வேலை செய்கிறவங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியும் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வேலை செஞ்சுட்டு போய் அந்த சேர்ல உட்காந்து பாருங்க ஒரு சுகமா இருக்கும் பேக் ரெஸ்ட் பண்றது இப்படி தான் தம்பி நீ தமிழ் மீடியத்தில் படிச்சு இந்த மார்க் வாங்கியிருக்க அதனால இந்த பேரண்ட்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணாம நீ ஒரு லைஃப்பில் பெரிய ஆள் ஆயிலாம் நினச்சேன்னா அதை விட முட்டாள்கள் வேற யாருமே இருக்க முடியாது இன்னைக்கு இருக்க சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இதுதான் இன்னைக்கு நான் பாக்குறது ரொம்ப கஷ்டமான ஒரு ஒரு விஷயம் என்னன்னா அப்பா இருந்தாலும் சர்வசாதாரணம் சொல்லிட்டு போறான் பெத்த படிக்கவையே இது எல்லா லெவல்லையும் இருக்கு வணக்கார வீட்டு பசங்களும் இது பேசுறாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி அவனும் என்ன பண்றான் மொபைல கொடு லேப்டாப் வாங்கி கொடு இப்ப நான் என்ன என்னோட ஜென்ரேஷனே சொல்றேன் எங்க அப்பா கிட்ட போய் ஒரு விஷயத்தை அப்போ கஷ்டப்படுறாரு எப்படி போய் கேட்கறது அப்படின்னு அந்த இன்னொரு சொல்றேன் இது எங்க ஆஃபீஸ்ல நடந்த எக்ஸாம்பிள் என்னோட நெருங்கிய நண்பர் அவரு இப்ப எங்க ஆஃபீஸ் இருபத்தி ரெண்டு வருஷம் ஒரே ஆஃபீஸ்ல இருக்கேன் வெளியில எல்லாம் வேலை கிடைச்சது இருந்தாலும் அதே ஒரே ஆஃபீஸ் ஒருத்தர் பாக்கற வேலையோ ஒருத்தர் சொல்றாரு சுஜித் என்னன்னு தெரியல ஒரு ரெண்டு வருஷமா என்னோட பையன் அவனோட பிஹேவியர் சுத்தமா சரியில்லை அவன் எதுக்குமே புடி கொடுத்து பேச மாட்டேங்கிறான் ரொம்ப ரொம்ப கோபமா இருக்கான் ரொம்ப ரஃப் அண்ட் டஃபா இருக்கான் கொஞ்சம் பேசி பாருங்க கவுன்சிலிங் ஒர்க் அதனால அந்த பையனை கூப்பிட்டேன் தெரியும் நான் கூப்பிட்டேன் அங்கு சொல்லுங்க அங்கிள் அப்படின்னு வந்து ஜூஸ் எல்லாம் மீட் பண்ணு சொன்னேன் என்னடா ஏன் அப்பா அம்மா என்ன அவளுக்கு டக்குன்னு சொன்னால் அங்கு அந்த ஆளுக்கு வியவஸ்தே இல்ல அங்கு அப்படின்னா எடுத்தோட அந்த ஆளுஸ்தே இல்லை அங்கிள் அந்த நான் இருக்கனே தெரியாது அவருக்கு எல்லாமே தங்கச்சி தான் என் தங்கச்சி தான் அவருக்கு எல்லாமே நான் ஒரு பையன் அவன் இருக்கனே தெரியாது எதுக்கிட்டாலும் கேள்வி கேட்கிறேன் அந்த அப்படின்னா நான் கவுன்சிலர் இருந்தா இருந்த கோதைக்கு எரிஞ்சு பலரும் அரைஞ்சிடலாம் போல தோணுது ஓகே ஐ நோ ஹோ மச்ஸ் இருந்தாலும் நம்ம கவுன்சிலர் இல்ல அதனால ஏன்டா ஏன் விளக்கம் சொல்றான் தங்கச்சி தான் எல்லாமே நான் எது கேட்டாலும் கொடுக்க மாட்டேறாரு எது கேட்டாலும் கோவப்படுறாரு என்கிட்ட அப்போ அப்போ நான் கேட்டேன் நீ எப்போ வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு எங்கள் அப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்து அவர் ரூமுக்கு ரூம் சாப்பிட்டு ரூமுக்கு போன பிறகு தான் நான் வீட்டுக்கே போவேன் சரி காலையில எப்போ கிளம்பு அவர் கிளம்பி கார் வெளியில போன பிறகு தான் நான் கிளம்புற மூஞ்சிலேயே முடிக்கிறது இல்லை நான் அப்படின்னா அவ்வளோ கோவத்தை வச்சிருக்கான் நான் சொன்னேன் அங்கிளுக்காக ஒரே ஒரு விஷயம் நான் என்னடா என்ன அங்கிள் அப்படின்னா ஒரு ஒரே ஒரு வாரம் அப்பா வரதுக்கு முன்னாடி நீ வீட்டுக்கு போய்டு என்ன நடக்குதுன்னு பாக்கலாம் ஒரு வாரம் கழிச்சு நான் எனக்கு போன் பண்ணி நம்ம நேரம் மீட் பண்ணலாம் அப்படின்னு அவனு புரியல எனக்கு கேட்டா நான் ஒரு வாரம் மட்டும் முன்னாடி நான் என்ன கலா போகுது அப்படின்னு இல்ல நீ போய் பாருறா அப்படின்னு அவங்க வீடு எனக்கு தெரியும் கிரௌண்ட் ஃபுர் நடுவில் பார்க்கிங் லாட் இருக்கு இந்த பக்கம் அவங்க அப்பாவோட அம்மாவோட பெட்ரூம் இந்த பக்கம் பெட்ரூம் சோ இந்த ஜெர்னல் வழியா பார்த்தா தெரியும் அவங்க அப்பா வந்துட்டாங்களா இல்லையான்னு முதல் நாள் தலைவர் வீட்டுக்கு போயிட்டார் சீக்கிரம் அவங்க அப்பா வந்து காரை பார்க் பண்றாரு காரை பார்க் பண்ணி ஷூவை கழட்டிட்டு சாக்ஸ் கழட்டும் போதே அவர் கேட்ட முதல் கேள்வி அவங்க ஒய்ஃப் கிட்ட தம்பி வந்துட்டானா இதான் கேட்கலாம் தம்பி வந்துட்டானா இவனுக்கு புரியல தம்பி யார சொல்றாருனே நம்மளுக்கு ஐடியா கிடையாது ஓகே உள்ள போறோம்னா கேட்கிறான் அவன் காலையில அந்த டூருக்கு பைசா கேட்டானே குடுத்துட்டியா கொடுத்துட்டு போனேன் குடுத்துட்டியா தெரியல இது முதல் நாள் ஏதாவது நடந்துச்சுன்னு விட்டான் ரெண்டாவது நாள் செவ்வாய் கிழமை போறான் செவ்வாக்கிழமை இது நடக்குது உள்ள வந்தோடனே தம்பி வேண்டானா அவன் போன் பண்ணானா பார்த்து அவன் அம்மா ஒய்ஃப் கிட்ட பையனை பத்தி மட்டும் தான் பேசுறாரு நைட்டு ஒரு மணிக்கு பையன் தூங்கிட்டு இருக்கான் திடீர்னு அவனால தூங்க வரல ரெண்டாவது நாள் பெட்ல புரண்டு பொருட்கிறான் டக்குன்னு யாரும் கதவை திறக்கறாங்க யாரும் தெரியல தூங்குற மாதிரி நடிக்கிறான் பையன் அப்பா வந்து பையனோட தலைய தடை கொடுத்துட்டு நெத்தியில ஒரு முத்தம் கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பையனை பாக்குறாரு தூக்கத்துல ஒரு கடல மட்டும் பாக்குறாங்க அப்பாவை பைசா எடுத்து பையனோட பாக்கெட்ல பைசா வச்சுட்டு ரூமுக்கு போயிடுறாரு இது இரண்டாவது நாள் மூணாவது நாள் அதே நடக்குது திருப்பி உள்ள வராரு பையனுக்கு நெத்தியில தடை எல்லாம் ஒரு மணி ஒன்றரை மணிக்கு நைட் நடக்குது இதெல்லாம் நெத்தியை தடை விடுறாரு ஒரு முத்தம் கொடுக்குறாரு கொஞ்ச நேரம் உட்காந்து பையனை பையனை பார்க்க முடியாது மற்ற டைம்ல பைசா எடுத்து பாக்கெட்டை வச்சுட்டு போயிடுறாரு புதன்கிழமை அன்னிக்கி எனக்கு நைட்டு ஃபோன் பண்ணுறான் ஃபோன் பண்ணி சாப்பிட்டு வேலைக்கெல்லாம் அன்னைக்கு ஃபோன் பண்ணி தேம்பி தேம்பி ஆடுக்குறான் என்கிட்ட ஃபோனில் இப்போ நம்மளுக்கு ஃபோன் பண்ணி யாரா அழுது என்ன தோணும் நம்மளுக்கு டக்குன்னு என்னடா ஆச்சு ஏதாவது ஏதாவது தப்பா நடந்துச்சு என்னடா ஆச்சு என்னடா அவங்க தேம்பி அழுது சொல்கிறான் அங்கிள் நான் எங்கள் அப்பா எவ்வளோ தப்பாக நினச்சிருக்கிறேன் என்னை தம்பின்னு தான் கூப்பிட்றாரு வீட்டுக்குள்ள வந்தால் தம்பியுன்னு தான் கூப்பிட்றாரு நான் நினச்சிட்டு இருக்கிறேன் டெய்லி எங்கள் அம்மா தான் பைசா கொடுக்குறாங்கன்னு எங்கள் அப்பா தான் பைசா வச்சுட்டு எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு போறாரு டெய்லி வந்து உட்காராரு அங்கிள் நைட்டு நைட் வந்து உட்காராரு என்கிட்ட இவர்தான் நான் தப்பா புரிஞ்சிருக்கேன் கேட்டுட்டு என்கிட்ட என் அங்கிள் உங்களுக்கு எப்படி எங்கள் தெரியும் இதெல்லாம் எங்கள் அப்பா சொன்னாரா அப்படின்னு நான் சொன்ன உங்க அப்பா நான் சொல்லடா எல்லா அப்பாவும் இப்படிதான் உலகத்திலேயே இருக்கிற ஒரு டம்மி பீஸ் இமோஷன்ஸை காட்ட தெரியாத ஒரு டம்மி பீஸ் யார் அப்படின்னா அப்பா தான் வெளியில நான் எவ்வளவு சுட்டு தெரியுமா அப்படின்னு சொல்லி சுட்டிட்டு இருக்கலாம் உள்ள ஆனா இமோஷனலி தேர் சோ வீக் தேர் சோ வீக் இந்த பையனோட எக்ஸாம்பிள் தான் நான் சொல்றது அப்பா அம்மா மேல அப்படி என்ன வெறுப்பு வருது நம்மளோட யங்ஸ்டர்ஸ்க்கு அப்போ இது நம்மளுடைய பொறுப்பும் இருக்குல்ல அஞ்சு வயசு வரைக்கும் அப்பா தான் எனக்கு மிகப்பெரிய ஹீரோ அம்மா தான் எனக்கு மிகப்பெரிய ஹீரோன்னு சொல்ற ஒரு குழந்தை பத்து வயசு பதினஞ்சு வயசு வரும்போது அப்பா அம்மா கிட்ட சொல்றது அம்மா கிட்ட சொல்றது சும்மா தேவை சொல்லாத எனக்கு தெரியாதா என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் எல்லாம் தெரியும் இருபது வயசு வரும்போது உனக்கு பாய் ஃப்ரெண்டோ கேர்ள் ஃப்ரெண்டோ இருப்பாங்க எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும் படிப்பை பற்றி அவங்களுக்கு தான் தெரியும் உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்பாங்க இருபத்தஞ்சு வயசுலாம் கேலி அது வந்து பீக் ஆஃப் அந்த அந்த ஆட்டிடியூட் அங்கே இருக்கும் எப்பாவுக்குலாம் என்ன தெரியும் படிக்காத ஒரு ஆனால் லைஃப் கம்ஸ் அ ஃபுல் சர்க்கிள் ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரும்போது எதை கேட்டாலும் அப்பாவை கேட்டு செய்யலாமான்னு தோணும் நம்மளுக்கு அப்பாவோட அட்வைஸ் கிடைச்சா நல்லா இருக்கு அம்மாவோட அட்வைஸ் கிடைச்சா நல்லா இருக்கு லக்கி நம்ம எல்லாரும் லக்கி கிடையாது